Amman ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு இந்த வருகின்ற பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசம் பாத்தீங்கன்னாக்க விசுவாவசு வருடம், அதாவது தமிழ் வருடங்கள்ல அறுபது வருடங்கள் இருக்குது. அதுல முப்பத்தி ஒன்பதாவது வருடமான இந்த வருடம் அப்படிங்கிறது திங்கட்கிழமை பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இந்த வருடம் அப்படிங்கிறது புது வருடம் அப்படிங்கிறது தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த வருடத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இப்ப இருக்கின்ற கிரக மாற்றங்கள் இந்த புது வருடத்தின் முதல் நாள் எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் சூரியன் தான் ராஜாவாகவும் அவரே மந்திரியாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல என்னென்ன விதமான மாற்றங்கள் இருக்குன்னா, அரசு மற்றும் அதிகாரம் சார்ந்த துறைகள்ல மாற்றம் ஏற்பட போகுது. அரசியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மழை அதிகளவு பெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. பெண்களுக்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உணவு தானிய பொருட்கள் அப்படிங்கிறது உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அரசு திட்டங்கள் உடனடியாக மக்களை வந்து சென்றடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட அமைப்புகளோட இருக்கக்கூடிய இந்த வருடம் எப்படிப்பட்ட சிறப்புகளோட உங்களுடைய ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்ப நம்ம பார்க்கலாம். சிம்ம ராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டத்துல இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய சிறப்பை தருதா அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா இப்ப வருடத்தின் தொடக்கத்திலேயே நல்ல உச்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்போ ஒரு நல்ல காலம் தான் ஆரம்ப காலம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அப்ப வேலை தொழில் அமைப்புகள்லாம் நல்லா இருக்குமா? அப்ப இந்த வருடத்துல என்ன விதமான விஷயத்துல கவனம் செலுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு இந்த வருடத்தின் தொடக்கத்துல இருக்கக்கூடிய முதல் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமான மாதமாக இருக்கு. ஆம், அதற்கு பிறகு வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு சாதகமா இருக்கிறாரா பாதகமா இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள்லாம் கைகூடும் விதமாக ரொம்ப சாதகமா இருக்கிறார்.
அடுத்து இரண்டாவது பார்க்கையில அவர் உங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்துகிறார், செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கிறாரு. குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான ஒரு உறவு நிலை நெருக்கமாக்கக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பாக கொண்டு வர்றாரு. குலதெய்வ அருள் சார்ந்த விஷயங்களை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அப்ப குலதெய்வ அருள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். அடுத்து கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் இவற்றையெல்லாம் கொஞ்சம் நீக்கிறாரு. ஆமா, எதிர்த்தரப்பு எதிராளிகள், அதாவது எதிராளிகள், நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய உறவு நிலையில இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்கள்லாம் நீக்கி ஒற்றுமை பலப்படக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்குது. அடுத்து பார்த்தோம்னா வேலை சூழல்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. தொடர்ச்சியா வேலையை பாருங்க. இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் கொஞ்சம் மாற்றாக இருக்கு இந்த வருடத்துல. என்னன்னா, கேது பகவான் ராசியிலே அமர்ந்திருப்பது எப்படி பார்த்தாலும் பல்வேறு விதமான மனக்குழப்பத்தை கொடுப்பார், மன தடுமாற்றத்தை கொடுப்பார். சிம்மராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய இருந்தாலும் தனித்து செயல்படக்கூடிய ஆற்றல், தனித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இருக்க இருக்குது. அதே போல நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய விஷயங்களும் இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கேது பகவான் அப்படிங்கிறவர் கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுப்பாரு. எதை எடுத்துக்கலாம், எதை எடுத்துக்க கூடாது, அதே நேரத்துல எதுல ஈடுபட்டா நல்லா இருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்லி பல்வேறு விதமான குழப்பங்களுக்கு ஆட்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. இந்த குழப்பமான சூழ்நிலை அப்படிங்கிறது கேது பகவான் ஏற்படக்கூடிய ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இந்த வருடத்துல உங்களுக்கு வந்து போகும். இந்த குழப்பத்தை நீங்க தீர்க்கணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்க விநாயகர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா பண்ணிக்கணும். மாதத்தில் இரண்டு முறை வரக்கூடிய சங்கடஹரா சதுர்த்தி நாட்கள்ல விநாயகரை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த மனக்குழப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை விட்டு ஒரு நீங்கும். ஆனா இருப்பினும் நீங்க எது செய்யறதுனாலும் வீட்டுல ஒரு ஆலோசனை பண்ணி முக்கிய முடிவுகளை ஒரு ஒரு ஆலோசனை பண்ணி செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் அமர்றாரு. அவரு அஷ்டம சனிக்கு போறாரு இல்லையா? அஷ்டம சனி அப்படிங்கிறது ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. அப்ப அஷ்டம சனி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் தேவைப்படுகிறது. என்னன்னா இந்த ஏமாற்று வேலைகள், ஏமாற்று தொழில்கள், ஏமாற்று பிசினஸ்கள் செய்யக்கூடிய இடங்கள் எல்லாமே என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏமாற்றம் தரக்கூடிய தொழில்கள், நன் அந்த விஷயங்கள்லாம் உங்களை ஈர்க்கும்.
ஆமா, என்னன்னா ஒரு குறிப்பா ஒரு லட்ச ரூபா முதலீடு பண்ணா மூணு லட்ச ரூபா கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எம்எல்எம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பல்வேறு விதமான பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிஸ்னஸ் இதெல்லாம் நிறைய இருக்குது இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இது சார்ந்த ஆர்வத்தை தூண்டும் வகையில மக்கள் உங்களை சந்திப்பாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க, அதெல்லாம் ஈடுபட்டுறாதீங்க. இரண்டாவது, வண்டி வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா போங்க, கவனமா வாங்க. ஆமா, எப்போதுமே ஹெல்மெட் எடுத்துட்டு போங்க. ஏன்னா இந்த போலீஸ்காரருக்கும் உங்களுக்கும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஆகாது. ஆமா, எல்லா வண்டியையும் விட்டுருவாங்க, உங்க வண்டியை மட்டும் பிடிச்சி செக் பண்ணிட்டு ஒரு ஃபைன் போடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். அதனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக பயிற்சிகளும் குரு பகவானோட அந்த ஏழாம் இடத்து பார்வை அப்படிங்கிறது நண்பர்கள் ஒற்றுமையும் களத்திர ஒற்றுமையும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. திருமண வைபவங்கள் நிறைய பேருக்கு நடக்கும். திருமண விஷயங்கள் உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல நல்லபடியாக நடக்கும். ஏன் சிம்மராசிக்கு இவ்வளவு விஷயங்களை இவ்வளவு அவேர்னஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகங்களை நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஆமா, சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகங்கள் பார்த்துருக்காங்க. அந்த பார்த்தக அடிப்படையில பார்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கடிகளை கொடுத்த வகையில இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்துல பிறந்தவங்களுக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தேறி இருக்கு தசாபுத்தி அடிப்படையில். அதே நேரத்துல இந்த கோச்சார கிரகங்கள் இப்ப கொஞ்சம் சுமாரான நிலையில இருக்கிறதுனால நீங்க நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலயும் குறிப்பா உடல் ஆரோக்கியத்திலையும் மனம் சார்ந்த ஆரோ விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்திக்கங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து பாருங்க, உங்க ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். எதையும் ரொம்ப துணிச்சல், தைரியமா, தன்னம்பிக்கையோடு எதிரிகளையும் பயமுறுத்தும் வகையில செயல்படக்கூடியவர்கள் தான் மக நட்சத்திரக்காரர்கள். எப்பேற்பட்ட விஷயத்தையும் அரசியல் துறைகள்ல, அதிகாரத்துறைகள்ல தன்னோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. தவறான முடிவுகள் ஏற்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து பார்த்தீங்கன்னாக்க களத்திரம் அதுவும் சொல்லக்கூடிய குடும்ப அமைப்புகள்ல கோபம் தாபங்களை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஆமா, அதிகப்படியான கோபம் ஆபத்தை விளைவிக்கும் வகையில இருக்குது. அடுத்து நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளிக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா அலங்காரத்துல சாந்தமா இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். அடுத்து வரக்கூடிய பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்போதுமே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், கலகலப்பா இருக்கக்கூடியது, எந்த இடத்துல போனாலும் மதிப்பு மரியாதையை அதிகம் பெறக்கூடியது, பாராட்டுக்கள் பெறக்கூடியது, கலை ஆர்வம் மிக்கவர்களா இருப்பீங்க, எதையும் ரசிச்சு பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு, நல்லா சுவைத்து சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு, சுவை உணர்வோடு இருக்கக்கூடிய உணவு பிரியர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம், பொருள், செல்வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பா இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. தனவரவு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்குது. அதே நேரத்துல வேலை தொழில் ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய கடன் பாக்கிகளை கொஞ்சம் கட்டிடுவீங்க. வசதி வாய்ப்புகள் இனி வர வர அதிகரிக்கக்கூடும். அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள் நிறையவே இருக்கு. கமிஷன் தொழில்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே கை கொடுக்கும் விதமா இருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நல்ல ஒரு சாஸ்திர ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. நல்ல கல்வி அறிவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்டா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது போல்ட்னா ரொம்ப தைரியமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இப்ப பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துல கூட பார்த்தீங்கன்னா அர்ஜுனனோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்றது நம்ம உத்திரம் நட்சத்திரம் தான். இந்த உத்திரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வீரத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்குது. அது மட்டும் இல்லாம விவேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூடவே வச்சுக்கிட்டா இன்னும் சிறப்பா இருக்கும். அந்த வகையில பார்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப சிறப்போட செயல்படக்கூடிய அரசு காரியங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசு கான்ட்ராக்ட் தொழில்களில் இருக்கிறவங்க ரொம்ப சிறப்பா இருக்கும். அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா அருமையா அமைஞ்சிருக்கு. பாராட்டு, புகழ், கௌரவம், அந்தஸ்து இப்படிப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. இப்ப நீங்க செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட காயத்ரியை பன்னிரெண்டு முறை சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கேது பகவான், அதே போல ராகு கேது சனி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் உங்களை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாம மனம் சார்ந்த ஆரோக்கியம் கிடைக்கும். யோகா மெடிடேஷனையும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பை தரும். அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில, லக்கண அடிப்படையில தசாபுத்திகள் எப்படி இருக்குது, இப்ப நடந்துகிட்டு இருக்க இந்த வருஷத்தோட கிரக மாற்றங்களோடுக்கும் உங்களுக்கும் எதை பயன்படுத்திக்கலாம், எது சாதகமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக நீங்க பார்த்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.